அனைவருக்கும் வணக்கம். தென்னன் மகளே யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறக்காதீங்க. நேற்று நடந்த தமிழ் எக்ஸாமுக்குள்ள கொஸ்டின் பேப்பர் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். நேற்று என்னால் போட முடியல, ஸோ இன்றைக்கி பார்த்துடலாம் ஆன்சர் கீ. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், விருந்தினரை பேணுவதற்கு பொருள் தேவைப்பட்டதால் தன் கருக்கோட்டு சீரியாலை பணயம் வைத்து விருந்தளித்தாள் என்கிறது புறநானூறு. இச்செய்தி உணர்த்தும் விருந்து போற்றிய நிலை. ஆன்சர் ஆ, இன்மையிலும் விருந்து. செகண்ட் கொஸ்டின், தொடர்களை முழுமை செய்வதற்கு பொருத்தமான தொழிற்பெயர்களை தெரிவு செய்க. பொது வாழ்வில் டேஸ் கூடாது, டேஸில் அவரை மிஞ்ச ஆள் கிடையாது. ஆன்சர் இ, நடித்தல் நடிப்பு. தேர்ட் கொஸ்டின், வாய்மையே மழைநீராகி இத்தொடரில் வெளிப்படும் அணி. ஆன்சர் இ, உருவகம். இது அடிக்கடி கேட்ட கொஸ்டின் தான். ஃபோர்த் கொஸ்டின், வெண்பா டேஸ் ஓசை உடையது. ஆன்சர் அ, செப்பல் ஓசை. ஃபிஃப்த் கொஸ்டின், இரு நாட்டு அரசர்களும் தும்பை பூவை சூடி போரிடுவதன் காரணம் டேஷ். ஆன்சர் இ, வலிமையை நிலைநாட்டல். சிக்ஸ்த் கொஸ்டின், காய்ந்த இலையும் காய்ந்த தோகையும் நிலத்துக்கு நல்ல உரங்கள் இத்தொடரில் அடிக்கோடிட்ட பகுதி குறிப்பிடுவது. ஆன்சர் இ, சருகும் சண்டும். செவன்த் கொஸ்டின், பூக்கையை குவித்து பூவை புரிவோடு காக்க என்று டேஸ் வேண்டினார். ஆன்சர் அ, கருணையன் எலிசபெத்துக்காக. எய்த்து கொஸ்டின், வீசு தென்றல் தொகையின் வகையை தேர்க. ஆன்சர் ஆ, வினைத்தொகை. மூன்று காலங்களையும் காட்டுறதுனால இதுக்கு ஆன்சர் வினைத்தொகை. அடுத்ததாக நைன்த் கொஸ்டின், பின்வருவனவற்றுள் முறையான தொடர். ஆன்சர் இ, தமிழர் பண்பாட்டில் வாழை இலைக்கு தனித்த இடம் உண்டு. 10th question, சுதந்திர இந்தியாவின் மகத்தான சாதனையும் சவாலுமாக ஜெயகாந்தன் கருதுவது. ஆன்சர் ஆ, பெற்ற சுதந்திரத்தை பேணி காத்தல். 11th question, பொருத்தமானதை கொண்டு பழமொழிகளை நிறைவு செய்க. ஆன்சர் இ, 3 நாள். 12th question, பாடல் இடம்பெற்ற நூலை தேர்க. ஆன்சர் ஆ, பரிபாடல். 13th question, பாடலில் இடம்பெற்றுள்ள அடிமோனையை தேர்க. ஆன்சர் அ, உரு அரி உந்துவழி. 14th question, ஊழ் ஊழ் இச்சொல்லின் இலக்கண குறிப்பை தேர்க. ஆன்சர் இ, அடுக்குத்தொடர். 15th question, பாடலின் ஆசிரியரை தேர்க. ஆன்சர் இ, கீரந்தையார். ஒன் வேர்ட்ஸை பொறுத்த வரைக்கும் ஈஸியாக நீங்கள் 15 மார்க் எடுக்கலாம். கொஸ்டின் ஆன்சர்ஸுமே எல்லாமே ஈஸியாக தான் இருந்துச்சு. எல்லோரும் நல்லா டெஸ்ட் எழுதிருப்பீங்கன்னு நம்புகிறேன். Thank you.